மின் காந்தவியலும் தூண்டலும் காந்தவியல்பு. இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். காந்தங்கள், காந்தப்புலம், காந்தங்கள் பயன்படும் உபகரணங்கள். மின் காந்தவியல்பு. மாணவர்களே, நாம் இப்போது காந்தங்கள் என்றால் என்ன என்பது பற்றி அறிவோம். காந்தங்களினுடைய தோற்றம் பற்றி நாம் அறியும் போது அது ஒரு சுவாரஸ்யமான கதையாகும். முன்னொரு காலத்தில் ஆட்டு இடையனொருவன் ஆட்டினை மேய்ச்சலுக்காக கொண்டு சென்று ஒரு பாறை மீது அமர்ந்தான். அவ்வாறு அவன் பாறை மீது அமர்ந்தபோது ஆட்டினை மேய்ப்பதற்காக அவன் வைத்திருந்த தடியினுடைய நுனிப்பகுதி இரும்பு உலோகத்தினால் ஆக்கப்பட்டிருந்தது. அந்த தடியானது பாறை ஒன்றிலே மிக இறுக்கமாக ஒட்டப்படுவதை அவன் உணர்ந்தான். இப்போது அதன் அடிப்பகுதியை எடுத்து அவதானித்த போது அடிப்பகுதியில் பாறைகள் ஒட்டப்பட்டிருப்பதை கண்டான். இப்பாறையானது காந்தம் என அக்காலத்தில் கொள்ளப்பட்டது. இதுவே மேக்னடைட்டு என அழைக்கப்படுகின்றது. காந்தம் எல்லா வகையான பொருட்களையும் கவர்கின்றதா? அவ்வாறு நாங்கள் அவதானிக்கின்ற போது சில வகையான பொருட்களையே காந்தங்கள் கவர்கின்றன. எவ்வாறான பொருட்களை காந்தங்கள் கவர்கின்றன? அவை பிளாஸ்டிக்கினால் ஆன பொருட்களையும் ரப்பரினால் ஆன பொருட்களையும் காந்தங்கள் கவர்வதில்லை. காந்தங்கள் இரும்பினால் ஆக்கப்பட்ட, உருக்கினால் ஆக்கப்பட்ட அல்லது நிக்கலினால் ஆக்கப்பட்ட பொருட்களையே கவர்கின்றன. அவ்வாறான பொருட்கள் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ் என அழைக்கப்படுகின்றன. காந்த இயல்புள்ள பொருட்கள் என கொள்ளப்படுகின்றன. காந்தத்தால் கவரப்படாத பொருட்களும் உள்ளன. இவை காந்த கவர்ச்சியற்ற பொருட்கள் என அழைக்கப்படுகின்றன. தற்காலத்திலும் பழைய காலத்திலும் காந்த இயல்பை பற்றி அறிந்திருந்த நபர்கள் தம்மையொரு மந்திரவாதிகளாகவும் சமய ஆற்றல் உள்ளவர்களாகவும் காட்டிக்கொண்டனர். அதாவது காந்த இயல்பினை உள்ள கோள்களை பயன்படுத்தி பாமர மக்களால் தொலைக்கப்படுகின்ற உலோகப் பொருட்களை இனங்கண்டு அவர் தமது மந்திர ஆற்றலை வெளிப்படுத்துகின்றனர்.
இது முற்றிலும் போலியான ஒரு செயற்பாடாகும். இவ்வாறே ஏமாற்று வித்தைக்காரர்கள் வலிமையான காந்தத்தை பயன்படுத்தி உலோகத்தினால் ஆன மந்திரக்கோலை கவர்வதாக காட்டிக்கொண்டனர். அவர் கைகளிலே மிகவும் வலிமையான காந்தத்தினால் ஆன காப்புகளை அணிந்திருந்தனர். அவ்வாறே உலோக பாத்திரங்களை அசைத்தும் மக்களை ஏமாற்றினர். அதற்கும் அவர்கள் கைகளிலே வலிமையான காந்தங்களினால் ஆக்கப்பட்ட வளையங்களை பயன்படுத்தினர். மக்கள் இவர்களை மந்திரவாதிகள் என நம்பி ஏமாந்தனர். காந்தங்கள் மத்தியிலே பொருட்களை கவர்கின்றனவா? இல்லை. காந்தங்கள் அவற்றினுடைய விளிம்பு பகுதியிலேயே கூடுதலான கவர்ச்சி விசையை வைத்திருக்கின்றன. காந்தங்களிலே முனைகள் காணப்படுகின்றன. அவை வடக்கு முனையினவும் தெற்கு முனையினவும் கொள்ளப்படுகின்றன. மாணவர்களே, நாம் இப்போது காந்தங்கள் பற்றியும் அவை அன்றாட வாழ்வில் எவ்வாறான சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படுகின்றன என்பது பற்றியும் அறிந்தோம். காந்தங்கள் எவ்வாறு இரும்பு, உருக்கு, நிக்கல் பொருட்களை கவர்கின்றன என்பது பற்றி இப்போது கற்போம். காந்தப்புலம். மாணவர்களே, இங்கு காந்தம் ஒன்று காட்டப்பட்டுள்ளது. காந்தத்தில் வடக்கு, தெற்கு ஆகிய முனைகள் இருக்கின்றன. வடக்கு முனைவு நோர்த் என்பதற்கு இணங்க N எனும் குறியீட்டினாலும், தெற்கு முனைவு சவுத் என்பதற்கு இணங்க S என்னும் குறியீட்டினாலும் பொதுவாக குறிக்கப்படும். வடக்கு முனைவானது செந்நிற நிறத்தினாலும் தெற்கு முனைவானது நீல நிறத்தினாலும் காட்டப்படுகிறது. இங்கு காந்தப்புலங்கள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்கின்றன. காந்தங்களைச் சூழ வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியதாக காந்தப்புல கோடுகள் செல்கின்றன. இக்கோடுகளிற்கு உட்பட்ட பிரதேசத்தில் கவர்ச்சி விசையொன்று தொழிற்படும். இப்பிரதேசத்தின் உள்ளே செல்லும் இரும்பு, உருக்கு, நிக்கல் பொருட்கள் கவர்ச்சிக்கு உட்படுகின்றன. காந்தப்புல கோடுகள் எமது கண்ணிற்கு தென்படுவதில்லை. மாணவர்களே, நாம் இப்போது காந்தமொன்றில் காந்தப்புல கோடுகள் எவ்வாறு அமையும் என்பதை காண்கின்றோம். வடக்கிலிருந்து காந்தப்புல கோடுகள் ஆரம்பிக்கின்றன. அவை தெற்கிலே சென்று முடிவடைகின்றன. இது ஒரு சட்ட காந்தமாகும்.
இப்போது நாம் சட்ட காந்தம் ஒன்றின் மீது கடதாசி ஒன்றினை வைத்து அதன் மீது இரும்பு தூளினை போடுகின்ற போது இரும்பு தூளானது காந்தப்புல கோடுகளுக்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கமைந்திருக்கும். அவ்வாறு ஒழுங்கமைக்கப்பட்ட படம் ஒன்றினை நாம் காண்கின்றோம். இதனை நாம் ஆய்வுக்கூடத்தில் இலகுவாக செய்ய முடியும். காந்தங்களில் முனைகளிலே கவர்ச்சி விசையானது மிக அதிகளவிலே காணப்படுகின்றன. ஏனைய பகுதியிலே கவர்ச்சி விசை குறைவாக இருப்பதை நாம் காண்கின்றோம். இப்போது நாம் பரிலாட காந்தம் ஒன்றில் எவ்வாறு காந்தப்புலங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கும் முனைகளிலே கவர்ச்சி விசை கூடவாக இருக்கின்றன. இம்முனை இரும்பு தூளினை அதிகளவில் கவர்ந்து வைத்திருப்பதை நாம் காண்கின்றோம். காந்தப்புல கோடுகள் இவ்வாறு அமைந்திருக்கின்றன. மாணவர்களே, நாம் இப்போது வளைய வடிவான காந்தம் ஒன்றை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். வளைய வடிவான காந்தத்திலே எவ்வாறு காந்தப்புல கோடுகள் செல்லுகின்றன என்பதை நாம் காண்கின்றோம். இப்பகுதியானது தட்டு வடிவிலான காந்தமாகும். இதில் மேற்புறம் தெற்கு முனை எனும்போது கீழ்ப்புறம் வடக்கு முனையாக அமைகின்றது. இதன் காரணமாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி காந்தப்புலம் செல்கின்றன. அவ்வாறே வெளி விளிம்பு பகுதிகளும் வடக்கு முனையாக அமைகின்றன. மனிதன் உட்பட விலங்குகளிலும் காந்தப்புலம் காணப்படுகின்றன. மனிதனில் காணப்படுகின்ற காந்தப்புல கோடுகளை நாம் இங்கு அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். புவியிலும் காந்தப்புலம் காணப்படுகின்றது. இங்கு காந்த ஊசியொன்றினை பயன்படுத்தி அல்லது திசை காட்டியொன்றினை பயன்படுத்தி எவ்வாறு புவியியல் காந்தப்புலம் இருக்கும் என்பதை நாம் அவதானிக்கின்றோம். புவியினுடைய வடக்கு முனையிலிருந்து தெற்கு முனைவை நோக்கியதாக காந்தப்புல கோடுகள் பயணிக்கின்றன. இதன் காரணமாகவே நாம் உறங்கும் போது காந்தப்புலத்திற்கு ஏற்ற வகையிலே உறங்குகின்றோம். சில வேளைகளில் வீடுகளிலே காந்தப்புல திசைக்கு மாறுபட்டதாக எமது கணனிகளை வைக்கின்ற போது கணனி திரைகளில் குழப்பங்கள் ஏற்படுவதை நாம் காண்கின்றோம். பொதுவாக CRT டிவிகளிலும் CRT முறையிலான கணனிகளிலும் நாம் இவற்றை அவதானிக்க முடியும். சூரியனில் இருந்து காந்தப்புலம் உண்டாகின்றது. இது காந்த வயல்கள் எனப்படுகின்றது.
சூரியனுடைய விட்டம் அதிகரித்து செல்வதன் காரணமாக காந்தப்புல கோடுகளும் புவியை மிக அண்மிக்கின்றன. இவ்வாறு அண்மிக்கின்ற காந்தப்புல கோடுகள் வலிமையாக இருப்பதன் காரணமாக புவியை சூழ்ந்து காணப்படும் காந்தப்புலத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனையே நாம் அண்மை காலங்களில் சூரியனால் ஏற்படும் காந்தப்புலத்தின் காரணமாக பூமியிலே தொலைபேசி பாவனை, அத்துடன் ஈர்ப்பு மையங்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்பன உணரப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். இவ்வாறு காந்தப்புல கோடுகள் சூரியனால் உருவாக்கப்பட்டு வலிமையாக பூமியை தாக்கும் சந்தர்ப்பத்தில் காந்தப்புலத்தை பயன்படுத்தி இயங்குகின்ற சகல சாதனங்களும் பழுதடையும் என்பதையும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். காந்த திசைகாட்டியொன்றை நாம் பயன்படுத்தி காந்தப்புலத்தின் திசையை அறியலாம். இத்திசைகாட்டியை நாம் பயன்படுத்தியே பூமியில் திசையை அறிகின்றோம். காரணம், பூமியும் ஒரு காந்தப்புலம் என்பதை நாம் ஏற்கனவே அறிந்திருக்கின்றோம். காந்த திசைகாட்டியை கொண்டு எவ்வாறு நாம் காந்தப்புலத்தின் திசையை அறியலாம் என சிந்திப்போம். காந்த திசைகாட்டியொன்றினை காந்தத்திற்கு அண்மையாக வைக்கும்போது அவற்றின் திசை சரியான வகையில் காட்டப்படுவதை நாம் காண முடியும். அதற்கு ஏற்ற வகையில் திசைகாட்டினுடைய காட்டி திரும்பல் அடையும். இதனை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி கொண்டு செல்லுகின்ற போது திசைகாட்டினுடைய திரும்பலை நாம் தெளிவாக அவதானிக்க முடியும். பரிலாட காந்தத்திலும் இவ்வாறே நாம் திசையை அறியலாம். காந்த திசைகாட்டியை கொண்டு எவ்வாறு நாம் காந்தத்தின் திசையை அறியலாம் என சிந்திப்போம். அதனை நாம் இப்போது அவதானிப்போம். திசைகாட்டியொன்றை வெவ்வேறு பிரதேசங்களில் வைக்கும்போது அதனுடைய திரும்ப எவ்வாறு ஏற்படும் என்பதை காண்போம். அதாவது ஆரம்பத்திலிருந்து திசைகாட்டியின் நுனி காட்டுகின்ற திசையிலே அதனை அசைத்து செல்வதன் மூலமாக ஒரு வளைய வடிவான காந்தப்புல கோட்டை எம்மால் இனங்காண முடியும். காந்தங்களின் வகைகள். மாணவர்களே, நாம் இப்போது காந்தங்கள் பற்றியும் அவை அன்றாட வாழ்வில் எவ்வாறான சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படுகின்றன என்பது பற்றியும் அறிந்தோம். காந்தங்கள் பின்வரும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. மின்காந்தம், நிலையான காந்தம். மின்காந்தம் மின்னோட்டத்தை செலுத்தும் போது காந்த இயல்பு தோன்றுமெனின் அப்பொருட்கள் மின்காந்தம் எனப்படும்.
மாணவர்களே, நாம் இலகுவாக தயாரிக்கக்கூடிய மின் காந்த பொறிமுறை ஒன்றை இங்கு அவதானிக்கின்றோம். மின்காந்தங்கள் செய்வதற்கு மென்னிரும்பு பயன்படுத்தப்படுகின்றது. மென்னிரும்பாக நாம் சாதாரணமாக வீட்டில் பயன்படுத்தப்படுகின்ற ஆணிகளை பயன்படுத்தலாம். அவ்வாறான ஆணியொன்றினை சாதாரண கடத்தி கம்பியொன்றினால் சுற்றி மின்னோட்டத்தை வழங்குவதன் மூலம் ஆணி காந்தமாக மாறுவதை நாம் காண முடியும். இங்கு கம்பிகள் உரிய முறையில் பயன்படுத்தப்படாத போது, அதாவது குறுகிய நீளமுள்ள கம்பிகளை நாம் பயன்படுத்தும் போது மின்கலங்கள் சூடேறுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். எனவே நீளமான கம்பியையும் நீளமான ஆணியையும் பயன்படுத்துவது சிறந்ததாகும். நிலையான காந்தம். மின்னோட்டத்தை செலுத்தாத போதும் காந்த இயல்பு தோன்றுமெனின் அப்பொருட்கள் நிலையான காந்தம் எனப்படும். நிலையான காந்தங்கள் செய்வதற்கு உருக்கிரும்பு பயன்படுத்தப்படுகின்றது. மாணவர்களே, நாம் இங்கு வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தப்படுகின்ற வெவ்வேறு வடிவங்களை உடைய நிலையான காந்தங்களை காண்கின்றோம். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். காந்தங்கள் பற்றியும், காந்தங்களில் உண்டாகும் காந்த புலங்கள் பற்றியும், காந்தங்கள் பயன்படும் உபகரணங்கள் பற்றியும் கற்றோம். மீண்டும் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.